நீங்க சாப்பிடுங்க, இல்லைன்னா பழம் சாப்பிடுங்க. பழத்தை சாப்பிட்டுட்டு நீங்க லைவுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? தியாகராஜன் தம்பி, அக்கா சொல்றத கேளுங்க. எனது அருமை மகள் சுதா வந்துட்டாங்க. பாசித்து இப்ப நீங்க மாட்டிக்கவே முடியாது. ஹாய் சொல்றாங்க. சார்ஜ் ஃபுல்லா ஆகிருச்சு போல அப்படிங்கிறாங்க. என் மகன் சார்ஜ் போட்டது உங்களுக்கு கிண்டலா இருக்கா? தம்பி பாசித்து எங்க போனீங்க? உருட்டு கட்டையை என் மகன் கட்டையை தேடுற அளவுக்கு எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க பாசித்து? நான் சாப்பிட லேட்டாகும் அக்கா லதாக்கா அப்படிங்கிறாங்க. தம்பியோட டைமே வேற டைம். 11 மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. அதுவும் ஒரு மூணே மூணு தோசையும் கொஞ்சோண்டு சாம்பாரும் கொடுக்குறாங்கம்மா. காலத்தின் கட்டாயம் சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில இருக்கேன் அப்படிங்குது. நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க எனது அருமை மகன். போனதுனால தானப்பா தேடுறோம், போகலைன்னா ஏன் தேட போகுது என் பிள்ளைங்க? ஏயா பொய் சொன்னா உருட்டுக்கட்டை வரும் தம்பி அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள். சூப்பர் சூப்பர். பொய் சொல்லக்கூடாதியா வாசித்து, பொய் சொல்லக்கூடாது. ஹாய் ஜோதி சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் எனது அருமை சகோதரியே, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இது உண்மை அக்கா, சுத்தமான அக்மார்க் உண்மை. ஓ, அக்மார்க் நல்லெண்ணெய் மாதிரி சுத்தமான அக்மார்க் உண்மையா? ஓ சூப்பர். நல்ல பொய் சொன்னா உருட்டுக்கட்டை வரும் தம்பி அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள் சுதா. அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க. வணக்கம் வணக்கம் எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டரே, வாங்க வாங்க. இது உண்மை அக்கா, சுத்தமான அக்மார்க் அப்படின்னு சொல்றாங்க எனது பாசித் தம்பி, அருமை மகன் பாசித்து. அவங்க அவங்க போனாலும் செம அடிதான் கொடுப்பாங்க. அப்படியா தியாகராஜன் தம்பி? அவங்க அங்க போனாலும் செம அடிதான் கொடுப்பாங்க. ஓ, சென்னைக்கு போனாலும் செம அடிதான். ஓ, எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர் லைக் போட்டாச்சுன்னு சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஜோதி சிஸ்டர். சாப்பிட்டாச்சா தியாகராஜன் தம்பி? என்ன டெலிட்டு? வாங்க சித்தி, வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க எனது அருமை மகன். எப்படி வரவேற்கிறார் பாரு சித்திய. சித்திய காணோம்னு கேட்கவே இல்லை. வந்த உடனே என்ன ஒரு உபசரிப்பு, எப்படியெல்லாம் கூப்பிடுது பாரு பாசித்து. வாங்க சித்தி, வாங்க வாங்க அப்படிங்குது. சூப்பர். மேலூர் பாசித் வணக்கம் அப்படிங்கிறாங்க எனது அருமை சார்ஜ் போட்டு சுவிட்சு போடாம விட்டேன். மேலூர் பாசி வாங்க வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. ஓகே அம்மா அப்படி சொல்றாங்க நம்ம தியாகராஜன் தம்பி. பெங்களூர் சித்தி வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க எனது அருமை மகன் பாசித். பெங்களூர் சித்தி வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படியா கூப்பிடுறது? சித்திமா வாங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என் சகோதரி நல்லா இருக்காங்களா? நம்ம குட்டீஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்கணுமா இல்லையா? சித்தி வந்தோடனே ஒரே கொண்டாட்டம். ஏன்னா நிறைய பழங்கள்லாம் வாங்கிட்டு வர்றாங்களாம், அதனால ரொம்ப கொண்டாட்டம். வணக்கம் ஜோதிமா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க எனது அருமை மகள் சுதா அவர்கள். என்னத்துக்கு பல்ல கடிக்கணும்? நிறைய பை நிறையா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, எடுத்து சாப்பிட்டுட்டு தெம்பா பேசியா பாசித்து. பை நிறையா வந்து எனது அருமை சகோதரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. நிறைய பழங்கள் இருக்குது. 11 மணிக்கு சாப்பிடணும்னா இந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டா பசி தீந்துரும். நம்ம லதா சிஸ்டர் சொன்ன மாதிரி வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா ஜோதி சிஸ்டர்?